நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு நபிமொழி முஸ்னத் அஹ்மத் உள்ளிட்ட மிக முக்கியமான ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவாகி இருக்கிறது. அதே போன்று சஹீஹ் முஸ்லிமிலே வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான்ஸ்டாண்டினோபிள் பற்றி சொன்னார்கள். அந்த பகுதி ஒரு மகத்தான வீரரால் வெற்றி கொள்ளப்படும். அந்த படைக்கு யார் தளபதியாக இருக்கிறாரோ அவரே மிகச்சிறந்த தளபதியாக, நல்ல மிகச்சிறந்த போர் வீரராக இருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். சையதுனா அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே வந்திருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ரோம் முதலில் வெற்றி கொள்ளப்படுமா அல்லது கான்ஸ்டாண்டினோபிள் வெற்றி கொள்ளப்படுமா? இதிலே ரெண்டிலே முதலாவதாக எது இஸ்லாத்தின் கொடையின் கீழே வரும் என்று கேட்டபொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோம், அதற்கெல்லாம் முன்னால் கான்ஸ்டாண்டினோபிள் என்ற பகுதி வெற்றி கொள்ளப்படும் என்று ஹுமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது நாயகத்தின் காலத்தில் நடந்த பேச்சுவார்த்தை. இதற்கு பிறகு சற்றேறக்குறைய 800 வருடத்திற்கு பிறகு நபிகள் நாயகம் பேசியது ஹிஜ்ரி ஆரம்ப காலத்தில், அந்த 4-5 வருடங்களிலே பேசிய செய்தி. இதிலிருந்து சற்றேறக்குறைய 850 வருடத்திற்கு பிறகுதான் கான்ஸ்டாண்டினோபிள் என்று சொல்லப்படுகிற அந்த பகுதி வெற்றி கொள்ளப்பட்டது. அந்த பகுதியை வெற்றி கொள்வதற்கு உஸ்மானிய ஹலீஃபாக்களில் 7வது ஹலீஃபாவாக இருந்த முராத் தனக்கு பிறந்த ஒரு ஆண் பிள்ளை குழந்தைக்கு முகம்மது என்று பெயர் வைத்தார். முகம்மது என்று பெயர் வைத்து அந்த பிள்ளையை வளர்த்தார், ஆளாக்கினார். வளர்க்கும் பொழுதே தன் பிள்ளையை ஒரு மாவீரராக, மார்க்கம் தெரிந்தவராக, இரையச்சம் மிக்கவராக, எல்லா விதமான கலைகளையும் கற்றவராக, இந்த மண்ணுக்காக வேண்டி போராடக்கூடிய போராட்ட குணம் மிக்கவராக, அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாக வேண்டும் என்கின்ற அக்கறையிலேயே அந்த பிள்ளையை உருவாக்குகிறார். 12 வயசா இருக்கும் பொழுது உஸ்மானிய கிலாஃபத்தினுடைய ஆட்சியை அவர் கையிலே கொடுக்கிறார். நீ தான் ஆட்சி பண்ணணும்னு சொல்லி.
இப்பொழுது இந்த உஸ்மானிய கிலாபத்திற்கு எதிராக பல பாகங்களில் என்ன செய்கிறது, எதிர்ப்பு வெளிப்படுது. அப்படி எதிர்த்தவர்களிலே முக்கியமானவர்கள் கான்ஸ்டாண்டினோபிள் என்ற பகுதியிலிருந்து எதிர்த்தவர்கள். இந்த 12 வயசு சிறுவன் என்ன செய்யறதுன்னு தெரியல. தான் அத்தாவை மறுபடியும் கூப்பிட்டு, இந்த பொறுப்பை இந்த இத்தனை வயசுல தந்திருக்கீங்க, நான் எப்படி இவ்வளோ பெரிய படையை எதிர்ப்பேன்? எதிர்க்க முடியும், நீ தான் இருக்கணும், உன்னை தான் நான் சுல்தான் ஆக்கிட்டேனே, உன்னை தான் நான் அரசனாக நியமித்து விட்டேனே, நீ தான் ஒரு. அந்த பையன் விவரமா சொன்னான், அரசனாக நியமித்தாச்சல்லவா, இப்போ நான் அரசன் சொல்றேன் கேளுங்க, நீங்க வந்து இந்த படைக்கு தளபதியா இருக்கீங்க, என்னை நீங்க நியமிச்சாச்சு, இப்ப நான் என்னுடைய உத்தரவு, அரச உத்தரவு இது, நீங்கள் வந்து தளபதியாக இருங்கள் என்று சொன்னார். மறுபடியும் அவருடைய அத்தாவை வந்து அரியணையில் ஏறினார். அதற்கடுத்து ரொம்ப நாட்கள் நீளவில்லை, ஒரு 5-6 வருடத்திலே அவரும் இறந்து விட்டார். வரலாற்றில் எழுதுறாங்க, உலக வரலாற்றை திருப்பி போட்ட இளைஞர்களில் முக்கியமான இளைஞராக அந்த குறிப்பிட்ட காலத்திலே அந்த 5-6 வருடத்திலே அவர் பக்குவம் பெற்று விட்டார். மிகச்சரியாக 18 வயது அவருக்கு. முகம்மது என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான மாவீரர் 18 வயதிலே எல்லா விதமான நுட்பங்களையும் கற்றுக்கொண்டு எந்த ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான்ஸ்டாண்டினோபிள் என்ற பகுதி வெற்றி கொள்ளப்படும், அது ஒரு மகத்தான மாவீரனால் வெற்றி கொள்ளப்படும், அவர்தான் அந்த படையிலேயே தளபதியிலேயே மிகச்சிறந்தவராக இருப்பார் என்று சொன்னார்களோ அந்த பட்டத்திற்கு, அந்த புகழாரத்திற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார். ஆமாம், 18 வயதிலே போனார், அந்த நகரத்தை வெற்றி கொண்டார். சுமார் 2.5 லட்சத்துக்கும் அதிகமான முஸ்லீம் படையை கொண்டு அங்கே போய் வெற்றி கொண்டார். அந்த வெற்றி கொண்ட இடத்தை கான்ஸ்டாண்டினோபிள் என்ற இடத்தை அப்படியே பெயர் மாற்றம் செய்தார், இஸ்லாம் பூல் என்று மாற்றினார். அதுதான் மருவி இஸ்தான்பூல் என்று மாறியிருக்கிறது. இன்றைக்கு துருக்கியின் தலைநகர் இஸ்தான்பூல் என்பது அன்றைக்கு அந்த முகம்மது என்று சொல்லக்கூடிய அந்த மாவீரன் வெற்றி கொண்ட அந்த உலகத்திற்கு பல்வேறு விதமான அடிச்சாட்டியங்களையும் அட்டுழியங்களும் மதத்தின் பெயரால் செய்து கொண்டிருந்தவர்களை அடித்து துரத்தினார், அவர்களை வீழ்த்தினார். அந்த நகரத்திலே இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்தார். சேர்த்தார் என்பது மட்டுமல்ல, அங்கே இருந்த மக்களுக்கு அபயம் கொடுத்தார். அங்கே வாழ்ந்து வந்த, அதுநாள் வரை வாழ்ந்து வந்த, தாங்கள் பின்பற்றி வந்த பழைய மதங்களை மறுபடியும் அதையே நீங்கள் பின்பற்றிக் கொள்ளலாம் என்ற அனுமதியை கொடுத்தார். குறிப்பாக அங்கே கிறிஸ்துவர்கள் அதிகமாக இருந்தார்கள், பல தெய்வ வழிபாடு வழிபடக்கூடியவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பை கொடுத்தார். எந்த அளவுக்கு என்றால், முஸ்லிம் அல்லாத பிற சமயத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுக்கு கிடைத்த நல்ல ஆட்சியாளர் என்று முகம்மது ரஹிமஹுல்லா அவர்களை பாராட்டினார்கள்.
தங்களுடைய ஆட்சியாளர்களும் கூட இந்த அளவு பார்த்துக் கொள்ளவில்லை எங்களை. ஆனால் நீங்கள் அக்கறை இருக்கிறீர்கள், நகரத்தை முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறீர்கள், நகரத்தை பூங்காவனமாக மாற்றியிருக்கிறீர்கள், பல்வேறு விதமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய நல்ல துறைகளை உருவாக்குறீர்கள் என்று அந்த மக்களே முஹம்மது ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு பாராட்டு சூட்டினார்கள். ஒரு கட்டத்தில் அவருடைய நடவடிக்கை, அவருடைய செயல்பாடு, அவர் செய்த சிறந்த ஆட்சி முறை மக்கள் மனங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் அவர்களையும் இஸ்லாத்திலே மாற்றியது. இவர்தான் வரலாற்றிலே முகம்மது என்று இயற்பெயர் பெற்றாலும் அல் ஃபாத்திஹ் என்ற பெயரை பெற்றார். அல் ஃபாத்திஹ் என்றால் வெற்றி மாவீரர் என்ற அர்த்தம். இவரை கண்டு ஒரு கட்டத்திலே ஐரோப்பியா கண்டமே நடுங்கியது. ஐரோப்பியா முழுக்க முகமது அல் ஃபாத்திஹ் வந்தால் நாம் வீழ்ந்தோம், அவர் சிறந்த ஆட்சியை கொடுத்து விடுவார், மக்கள் மனங்களை கவர்ந்து விடுவார் என்று வீழும் அந்த பயப்படும் அளவிற்கு இவருடைய தன்மையும் இவருடைய நற்குணமும் இருந்தது. நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, இவர் வாழ்ந்த வாழ்க்கை மொத்தம் 50 வருஷம்தான். இளம் வயதில் ஏற்பட்ட அந்த இறை பாதையில் தன்னை ஈடுபடுத்த வேண்டும் என்ற அந்த அக்கறை, அந்த ஈடுபாடு, அவரிடத்தில் இருந்த இரையச்சம், அவருடைய தகப்பனார் ஊட்டி கொடுத்த அந்த சமூக பற்று, இதுவெல்லாம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான துவாவை பெறுவதற்கு காரணமாக ஆனது. இன்னைக்கும் வரலாற்றிலே முகமது அல் ஃபாத்தி என்றால் வெற்றி மாவீரர், நபிகளால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட கான்ஸ்டாண்டினோபிள் உலகத்தின் பல்வேறு பகுதிகளை ஆட்டி படைத்த அந்த கான்ஸ்டாண்டினோபிளை கைப்பற்றிய மகத்தான மாவீரர் என்று வரலாறுகளிலே பதிவாக இருக்கிறது. அப்ப இளம் வயதிலேயே தன்னை அர்ப்பணிக்க வேண்டும் மார்க்கத்திற்காக என்ற சிந்தனையை கொடுத்து நம் பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். சற்றேறக்குறைய 2 வாரங்களுக்கு மேலாக Palestine இலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களை கொடூரமான முறையிலே இஸ்ரேலிய பயங்கரவாதம் தாக்கி கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அங்க அழுகையும் கூப்பாடும் கண்ணீரும் கம்பளையுமா அந்த மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் பல பாகங்களில் அந்த மக்களுக்காக வேண்டி துவாவும் நோன்பும் தொடர்ச்சியாக அந்த மக்களுடைய பரிதாப நிலையை கண்டு பதறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் நம்முடைய பிள்ளைகள் நிறைய பேர் ஏதோ ஒரு படம் வந்திருக்குன்னு சொல்லி அந்த படத்துக்கு போய் பின்னாடி நிற்கிறதும், அதுக்காக லைன் கட்டி நிற்கிறதும், அதுக்கு ராத்திரியெல்லாம் கண்ணை முழிச்சு கிடக்கிறதும் பார்க்கிறோமா இல்லையா? எவ்வளவு அவமானகரமான செயல் இது. சமூகம் ஒரு பாகத்திலே அடிக்கப்படுகிறது, பல்வேறு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுது. அதுல சின்ன அக்கறை கூட இல்லாம, ஒரு சின்ன கவலை கூட இல்லாம, நீ இன்னமும் இந்த நடிகனுக்கு பின்னாடியும் ரசிகர் மன்றத்துக்கு பின்னாடியும் அவனுக்கு பால் ஊத்துறதுக்கும் அவனுக்கு மோர் ஊத்துறதுக்கும் அலைஞ்சிட்டு இருந்தனா, உன்னை வைத்து நாளை சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் எப்படி சாத்தியமாகும் என்ற கேள்வி அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய தலைமுறையினர்களை பார்த்து கேட்க வைக்கிறது, யோசிக்க வைக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுல என்ன அவமானம் தெரியுமா? சமூக வலைதளங்கள் மொத்தமும் பாலஸ்தீன செய்திகளை கொண்டு ஆக்கிரமித்திருக்கிறது. எங்க திருப்பினாலும் அந்த காட்சிகள் தான் கண் முன்னாடி வந்து நிற்கிது. நேற்றெல்லாம் கூட ஒரு காட்சியை பார்த்துருப்பீங்க. சின்ன பிள்ளைங்க, ஒரு 5 பிள்ளைங்க சேர்ந்து ஒரு 2 வயசு குழந்தைய சின்ன தொட்டில் மாதிரி தூக்கி போட்டு அதுல போட்டு அப்படியே ஆட்டி ஆட்டி விளையாடுதுங்க. ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, என்ன விளையாட்டு விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லி. அந்த பிள்ளைங்களாம் சொல்லுது, நாங்க ஷஹீதாகி விளையாடுறோம்னு சொல்லுது. அல்லாஹ்வுடைய பாதையில என் தம்பி வஃபாத் ஆகிட்டான், ஷஹீத் ஆகிட்டான், அவனை நாங்க தூக்கிட்டு போறோம். நாங்க ஷஹீதாகி இருக்கக்கூடிய நபராக நான் அவனை கவனித்து கணித்து நாங்கள் அவனை வச்சு விளையாடி கொண்டிருக்கிறோம். அப்படியா, ஏன் நீங்க எல்லாம் ஷஹீதாகி விளையாடுறீங்க? நம்ம ஊர்ல பிள்ளைங்க என்ன செய்யுங்க, பொம்மையை வச்சு விளையாடும் அல்லது வேற ஏதாவது சாதனங்களை வச்சு விளையாடும். அங்க பிள்ளைங்க ஹயாத்தா இருக்கக்கூடிய பிள்ளைய ஒரு பிள்ளை மௌத்தான மாதிரி காட்டி அந்த பிள்ளை ஷஹீதாகிட்ட மாதிரி காட்டி அதை தூக்கிட்டு போறது, வேக வேகமா சிகிச்சை செய்யறது, இந்த மாதிரி விளையாடுதுங்க. ஏன்பா இப்படி விளையாடுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா அந்த புள்ள ஒரு புள்ள சொல்லுது, சொல்லக்கூடிய பிள்ளையின் நாவிலிருந்து வருகிற வார்த்தையை கவனிக்கிறோம். இன்னைக்கு இதையெல்லாம் கண்டுக்காம இந்த நடிகர்களுக்கு பின்னால் போகக்கூடிய இளைஞர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு 3 வயது குழந்தை சொல்கிறது, அஷ்ஷஹீது யுஹிப்புல்லாஹ், ஒரு ஷஹீதை அல்லாஹ் நேசிப்பான், எனவே அந்த நேசத்திற்குரியவர்களாக நாங்கள் ஆகணும்ன்றதுக்காக தான் ஷஹீதா விளையாடுறோம்னு சொல்றோம். எவ்வளவு பெரிய வார்த்தை இது. இப்ப இவ்வளவு நிலையில் சிரமத்தில் இருக்கும் பொழுது இதுல நிறைய பேரண்ட்ஸ் வேற காசு கொடுத்து போயிட்டு வாடான்னு சொல்லி அனுப்புறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, வேதனையின் உச்சம் இது, வேதனையின் உச்சம். நம்ம சமுதாயத்தின் ஒரு பாகம் எப்படி அடிபட்டுக் கொண்டிருக்கிறது என்ற அக்கறையை பிள்ளைகளுக்கு புகுத்த வேண்டும். சமுதாயத்தின் மீது கவலை மிக்கவர்களாக அவர்களை உருவாக்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இன்னமும் நீ அப்படியே நீ அந்த நடிகருக்கு பின்னாடியே போ, நீ போறது பெருசு இல்லை, அதெல்லாம் சகஜம். இந்த காலகட்டத்துல படம் பார்க்காமலாம் இருக்க முடியுமா, தேட்டருக்கு போகாமலாம் இருக்க முடியுமா என்று யோசிக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறி நான் முகமது பின் ஃபாத்திஹ் அவர்களை அவருடைய தகப்பனால், அல் முராத் என்று சொல்லக்கூடிய அவருடைய தகப்பனால் எப்படி சமுதாய அக்கறை மிக்கவராக அவரை உருவாக்கினாரோ அந்த சிந்தனை தான் அவரை உண்மையான மாவீரனாக மாற்றியது. அந்த அக்கறையை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் புகுத்த வேண்டும். அதுதான் சிறந்த எதிர்காலத்தை சமுதாயத்திற்கு மிகச்சிறந்த தலைவர்களை தரக்கூடிய, மிகச்சிறந்த பொறுப்பாளர்களை தரக்கூடிய சிந்தனையை தரும். வல்லோன் அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும்.